இந்தியாவின் தலைமை நீதிபதி மாண்புமிகு பி ஆர் கவாய் அவர்கள் மீது அவர்களை நோக்கி ஒரு வழக்கறிஞர் செருப்பை எடுத்து வீசியிருக்கிறார் சனாதனத்தை அவமதிப்பதை இந்தியா பொறுத்துக் கொள்ளாது சகித்துக் கொள்ளாது என்று கூச்சலிட்டிருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியில் வளர்ந்தவர் இன்றைய இந்திய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு மக்கள் பணி ஆற்றிய ஆர் எஸ் கவாய் அவர்களின் வாரிசாக இருக்கும் பி ஆர் கவாய் அவர்கள் சனாதன சக்திகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் என்பதை இந்த சம்பவம் உறுதிப்படுத்துகிறது இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது அவரை தற்போது கைது செய்திருக்கிறார்கள் என்றாலும் அவருடைய வழக்கறிஞர் தகுதியை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் இடைக்காலமாக தடை விதித்திருக்கிறது பார் கவுன்சில் அவருடைய வழக்கறிஞர் தகுதியை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் அவரை ஊப்பா சட்டத்தின் கீழ் சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது சனாதனம் நாடெங்கிலும் தலைவிரித்தாடுகிறது என்பதற்கு இதைவிட வேறு சான்று தேவையில்லை ஜனநாயக சக்திகள் விழிப்பாக இருக்க வேண்டும் நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்கு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு என்று இந்த நேரத்தில் நான் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அறைகூவல் விடுக்கிறேன் அரசியல் தமிழகம் அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணம் தொடங்கி தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார் நடிகர் விஜய் அவர்களும் அதே போல தொடங்கி கரூர் வரையில் பயணம் செய்திருப்பதை நாம் அறிவோம் தேமுதிகவும் அதை போல ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது இந்த வரிசையில் இன்றைக்கு பாஜகவும் புறப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலை ஒட்டி இத்தகைய பயணங்கள் மேற்கொள்ளப்படுவதை நாம் அறிவோம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது தமிழக மக்களின் நன்மதிப்பையும் நல்ல ஆதரவையும் பெற்று வலிமையோடு இயங்குகிறது எத்தனை பேர் களமிறங்கினாலும் இந்த கூட்டணி மக்கள் ஆதரவோடு வெற்றி பெறும் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்